Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அரக்கர்கள் அப்படின்ற மிகப்பெரிய உருவம் கொண்டவங்களை பற்றி நம்ம நிறைய கதைகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஆனால் அரக்கர்கள் உண்மையிலே இந்த பூமியில் வாழ்ந்தாங்களா, அல்லது அத்தனையும் யாரோ அவிழ்த்து விட்ட கட்டுக்கதையா? அதை பற்றி தான் இன்றைய எபிசோடில் அலச போகிறோம். வாங்க. உலகம் முழுக்க இருக்கிற பழங்கால கதைகளில் அரக்கர்கள் இல்லாத கதையே இல்லைன்னு சொல்லலாம். சொல்லி வச்ச மாதிரி எல்லா நாட்டு இலக்கியங்களிலும் அரக்கர்கள் இருக்காங்க. நம் நாட்டு இதிகாசங்களான ராமாயணம், மகாபாரதத்தில் வர்ற கும்பகர்ணன், இடும்பன், இந்த மாதிரி ஏராளமான அரக்கர்கள் உண்டு. பாண்டவர்களில் ஒருத்தரான பீமனுக்கும் அரக்கர் குல பெண் ஒருத்தருக்கும் பிறந்தவன் தான் கடோத்கஜன். இந்த கடோத்கஜன் கூட ஒரு அரக்கன் தான். மாயாபஜார் சினிமா நல்லா ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படின்னு பாட்டு வரும். அதில் ரங்காராவ் நடிச்சிருப்பார் கடோத்கஜனா. இதை நினைவு வச்சு பாருங்கள், அவர் எவ்வளோ பெரிய அரக்கன்றது உங்களுக்கு புரியும். கிரேக்க பழங்கால கதைகளில் வர்ற அட்லஸ் அப்படின்ற அரக்கன் ஜிஎஸ் கடவுள்கிட்ட மோதி தோற்று போனதுனால வாழ்நாள் முழுக்க வானத்தை தன் தோளில் சுமக்கிற தண்டனைக்கு ஆளாகுனதாக சொல்லப்படுது. ஆதாமின் காலத்தில் உலகில் பிறந்த உஜ்ஜு அப்படின்ற அரக்கன் மோசேயின் காலம் வரை, அதாவது 3500 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்ததான் ஒரு பதிவு இருக்குது. நோவா காலத்தில் பெருக்கெடுத்து வந்த பெருவெள்ளம் இந்த உஜ்ஜோட இடுப்பு அறை மட்டும்தான் இருந்துச்சாம். அப்படின்னா அந்த வெள்ளத்தில் அந்த உஜ்ஜு மட்டும் பலியாகலை, தப்பிச்சிட்டாரு. பைபிளில் எடுத்தீங்கன்னா நோவா வெள்ளம் பற்றி வர்ணனையே இருக்குது, பெரிய அத்தியாயமே இருக்குது. அதாவது மலை முகடுகளெல்லாம் மூழ்கி போச்சுன்னு சொல்லப்படுது. மலைகள் மூழ்கடிக்கிற அளவுக்கு வெள்ளம். உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் இறந்து போயிடுறாங்க. நோவாவுடைய மரக்கலத்தில் இருந்தவங்க மட்டும்தான் பிழைக்கிறாங்க. பல்கி பெருகி உலகம் முழுக்க பரவுறாங்க.
அந்த மலைகள் முழுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய வெள்ளம் வந்து இந்த உஜ்ஜுன்ற அரக்கனுக்கு இடுப்பளவு உயரந்தான்னா அப்போ எவ்வளோ பெரிய உருவம் கொண்ட ஜீவனாக இருக்கணும், நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். பாலஸ்தீன பகுதியில் ஓக் அப்படின்ற அரசன் 60க்கு மேற்பட்ட நகரங்களை ஆட்சி செய்திருக்கான். ஓகனுடைய பேரரசுக்குள் அடங்கின பாஷான் பகுதி அரக்கர்களுடைய நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. அரக்கர்களுடைய மன்னனாக கருதப்பட்ட ஓகோடைய கட்டில் 16 அடி நீளமாகவும் 7.5 அடி அகலமாகவும் இருந்ததாக தகவல் சொல்லுது. கிரேக்க கவிஞரான ஹோமருடைய ஒடிசி காவியத்தில் கூட அரக்கர்கள் உண்டு. சைக்ளோப் அப்படின்ற பேரில் ஒற்றைக்கண் அரக்கன் ஒருத்தரும் ஒடிசி காவியத்தில் உலா வர்றது நம்ம பார்க்குறோம். கிபி 79ஆம் ஆண்டில் வாழ்ந்த ரோம வரலாற்று ஆசிரியர் ஜோசபஸ் பிளேவியஸ் அப்படின்றவர், இவர் கிமு 13ஆம் நூற்றாண்டில் ஜோஷுவா காலத்தில் ஜோர்டான் பகுதியில் அனோக்கின் மக்கள் அப்படின்ற பேரில் அரக்கர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அரக்கர்களோட முகம் மனிதர்களோட முகம் மாதிரி இருக்காது, கோரமாக இருக்கும். அரக்கர்களோட குரல் சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி கர்ண கடூரமாக இருக்கும் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கார். அவ்வளோ ஏங்க, கிறிஸ்துவர்களோட பைபிள் கதையில் டேவிட்டுக்கும் கோலியாத்துக்கும் சண்டை நடந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. பிலிஸ்திய இனத்தைச் சேர்ந்த இந்த கோலியாத்து கூட ஒரு அரக்கன் தான். கோலியாத்தோட உயரம் வந்து 9 அடி. கோலியாத்தை கவன்கல் எறிந்து வீழ்த்தின தாவீது அப்படின்ற டேவிடோட உயரம் கோலியாத்தோட ஒப்பிடும்போது வெறும் 5.5 அடி, 5 அடி 6 அங்குலம் தான். கோலியாத் அமலிகைட்ஸு அப்படின்ற இனத்தோட ரத்த சொந்தம் உள்ளவன். இந்த இனத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே 14 அடி உயரம் வரலும் வளர்ந்தவங்க. கோலியாத்துக்கு கூட பிறந்த 3 பேர் இருந்ததாகவும் அவங்களும் கோலியாத்தை போலவே பெரிய உருவம் கொண்டவங்கன்னு தெரியுது. இவங்களுடைய கையிலையும் கால்லையும் 6 விரல்கள் இருந்திருக்கு. அதாவது ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு கால்லையும் 6 6 விரல்கள். இது வந்து அந்த காலத்தில் உலகம் முழுக்க வாழ்ந்த அரக்கர்களுக்குள்ள இருந்த பொதுவான அம்சமாக கருதப்படுது. அதாவது 6 விரல்கள். இங்கிலாந்து நாட்டுக்கு அல்பியோன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த அல்பியோன் அப்படின்றது ஒரு மன்னரோட பேர். அவர் அந்த காலத்தில் அரக்கர் கூட்டத்துக்கு மன்னராக இருந்தவர். வட ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று சூடான். இது எகிப்துக்கு தெற்க இருக்கிற நாடு. சூடான் நாட்டில் தலைநகரோட பெயர் கார்ட்டூம். இந்த கார்ட்டூம் நகரத்துக்கு வடக்கே கொஞ்சம் தள்ளி மோரையா அப்படின்ற நகரம் இருக்குது. குஷ் அப்படின்ற பழங்கால சாம்ராஜ்யத்தோட தலைநகரம் இது.
இந்த பகுதியை நுபிய பாலைவன பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே 200க்கு மேற்பட்ட இடிஞ்ச பிரமிடுகள் இருக்குது. 1871 வருஷம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃப்ரெட்ரிக் கேலியோ அப்படின்றவர் தங்கம் வைரம் மாதிரியான கனிமங்களை தேடி இந்த நகரத்துக்கு வந்தார். இந்த மோரைய நகரத்தில் ஒரு கோயில் சுவரில் இருந்த ஓவியம் இவர் அப்படியே ஆச்சரியத்தில் அமுக்கிடுச்சு. காரணம், அந்த ஓவியத்தில் ஒரு அரக்கன் 2 யானைகளை காவடித்து கட்டி தூக்கிட்டு போகிற மாதிரி வரையப்பட்டிருந்தது. யானைகளே பிரம்மாண்டமான உருவம் கொண்டவை. அந்த யானைகளை சர்வசாதாரணமாக 2 தோள்லையும் வச்சு தூக்கிட்டு போகிறாங்கன்னா அந்த அரக்கனுடைய உயரம் எப்படி இருக்கணும், பருமன் எப்படி இருக்கணும், கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது அந்த அரக்கன் சூடானில் உள்ள நுபியா இனத்தைச் சேர்ந்தவன் இல்லை, அவன் காக்கேசிய இனத்தைச் சேர்ந்தவன் மாதிரி வெளிர் நிறமாக வரையப்பட்டிருக்கான். அவனுடைய தலைமுடியோட நிறம் சிகப்பு நிறம்தான். இதே மாதிரி எகிப்து நாட்டில் பல பிரமிடு ஓவியங்களில் அரக்கர்கள் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. பெரிய மனிதர்கள் அப்படின்னு குறிப்பிடுற இவங்க தனி ஆளாக 4 டன்லேருந்து 5 டன் எடையை தூக்கிட்டு போகக்கூடியவங்க. அதுவும் சர்வசாதாரணமாக. பழங்காலத்தில் பிரமிடுகளை கட்டும்போது அந்த கட்டுமான பணியில் இந்த அரக்கர்களோட பங்கு கணிசமாக இருந்திருக்கு. எகிப்திய சுவர் ஓவியம் ஒன்றில் பெரிய சைஸ் அரக்கர் ஒருத்தருடைய காலுக்கு நம்ம சைஸ் ஆள் ஒருத்தர் குனிஞ்சு மசாஜ் செய்து விடுற மாதிரி காட்சி இருக்குது. உலகம் சுற்றும் பயணியான மார்க்கோ போலோ கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற சான்சிபார் தீவில் அரக்கர்களை பார்த்ததாக எழுதி வச்சிருக்கார். இந்த அரக்கர்களால் ஒரே நேரத்தில் சாதாரண சைஸ் மனிதர்களில் 4-5 பேரை ஒரே ஆளாக தூக்கிட்டு போக முடியுன்றதை அவர் குறிப்பிடுறார். உலக புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியரான பிளினியின் பயண குறிப்பிலையும் அரக்கர்களை பற்றிய பதிவுகள் காணப்படுது. இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குது. 1988ஆம் வருஷம் கிரகோர் ஸ்பொய்ரி அப்படின்ற சுவிட்சர்லாந்து நாட்டுக்காரர் எகிப்து நாட்டுக்கு பயணம் செஞ்சார். இவர் பழங்கால கலைப்பொருட்களை வாங்கி சேகரிக்கிற பழக்கம் உள்ளவர். எகிப்துக்கு போன காரணமும் அதுதான். தலைநகர் கெய்ரோவிலிருந்து 100 கிலோமீட்டர் வடக்க பீர்ஹூக்கர் அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் இவர் சில திருடர்களை சந்திக்கிறார். அந்த திருடர்கள் பிரமிடுகளுக்குள்ளே பூந்து அங்கே இருக்கிற பொருட்களை திருடிக்கிட்டு வந்து விற்கிறவங்க. அந்த திருடர்களோட தலைவர் ஒரு கந்தல் துணியில் சுற்றி வச்சிருந்த ஒரு அதிசயமான பொருளை இவர்கிட்ட காட்டுறாரு. அது மம்மி முறையில் பாடம் செய்யப்பட்ட ஒரு அரக்கனோட கை விரல். அந்த விரல் 35 சென்டிமீட்டர் நீளம் இருந்தது. அதுலேருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வீசியது. அந்த விரலை கையில் வாங்கி பார்க்கலாமான்னு இவர் கேட்டார். கொடுக்க மறுத்துட்டாங்க. தூரமாக இருந்து பாரு அப்படின்றாங்க.
ஒரு விரலே 38 சென்டிமீட்ரு இருக்குன்னு சொன்னால் அந்த விரலுக்குரிய அரக்கன் 5 மீட்ரு, அதாவது 18 அடி உயரமாவது இருக்கணும் அப்படின்னு கிரகோர் ஸ்பொய்ரி கணக்கு போட்டார் மனசுலேயே. அந்த விரலை ஃபோட்டோ எடுக்கலாமான்னு ஸ்கொயரி கேட்டபோது அந்த திருடர்கள் ஒத்துக்கலை. ஆனால் இவர்கிட்டேருந்து $300 பணம் கைமாறிச்சு, லஞ்சம். அதுக்கப்புறம் சம்மதிக்கிறாங்க. விரலுடைய உண்மை அளவு தெரியணுன்றதுக்காக கிரகோர் ஸ்பைரி அந்த எகிப்து நாட்டு 20 பவுண்டு பணத்தாள் ஒன்று அந்த விரலுக்கு பக்கத்தில் வச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறார். இந்த வித்தியாசமான விரலை விலைக்கு தரீங்களான்னு ஸ்பைரி கேட்குறாரு. திருடர் தலைவன் மறுத்துட்டார். இது தலைமுறை தலைமுறையாக எங்கள் குடும்பத்தில் வர்ற பொக்கிஷம், இதை விற்க முடியாது, சும்மா உங்களுக்கு காட்டினேன் அப்படின்னு அவர் திருடர் தலைவர் சொல்லிட்டார். கடைசியில் கிரெகோர் ஸ்போய்ரி வெறும் கையோடு சுவிட்சர்லாந்துக்கு விமானம் ஏறினார். 2009ஆம் வருஷம் அவர் திரும்பவும் எகிப்து நாட்டோட பீர்ஹூக்கர் நகரத்துக்கு போய் அங்கே திருடர்களை தேடுறார். ஆனால் அவங்க யாரும் கிடைக்கல. இந்த நிலையில் லாஸ்ட் காட் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒரு தொடர்பாக அவர் ஒரு புஸ்தகம் எழுதி வெளியிட்டார். இதற்கிடையில் அந்த அரக்கனோட விரல் புகைப்படம் 2012 மார்ச் மாதம் பில்டு அப்படின்ற ஜெர்மன் நாட்டு பத்திரிகையில் வெளிவந்து பரபரப்பை உண்டாக்கிச்சு. சரி, அரக்கர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு இன்னும் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், கேட்கலாம். உலகம் முழுக்க பல இடங்களில் அரக்கர்களோட காலடி சுவடாக கருதப்படுகிற தடயங்கள் நிறைய காணப்படுது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தென்னாப்பிரிக்காவில் புலுசி அப்படின்ற ஒரு இடத்துல 1.5 மீட்டர் நீளமுள்ள கால் தடம் இருக்குது. இது 200 மில்லியன்லேருந்து 3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுது. காலடியே 1.5 மீட்டர் நீளம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த காலுக்குரிய ஆசாமி 24லேருந்து 27 அடி உயரமாவது இருந்திருக்கணும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சீனாவோட குய்சு பகுதியில் 2016ஆம் வருஷம் 2 அடி நீளமுள்ள ஏகப்பட்ட காலடி தடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஒரு கல் மேலே 3 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு பதிஞ்ச நிலையில் இந்த காலடி தடம் இருக்குது. இந்த காலடிக்குரிய ஆசாமிகள் எப்படியும் 13 அடி உயரம் இருந்திருக்கணும். இதே மாதிரி ரஷ்யாவோட லாவாஸ்கி காட்டுப்பகுதியில் அரக்கர் ஒருத்தரோட கால் சுவடு கிடைச்சிருக்கு.
சரி, அரக்கர்கள் அப்படின்னு ஒரு இனம் ஒரு காலத்தில் வாழ்ந்திருந்தால் அவங்களோட எலும்பு கிடைச்சிருக்கணும் இல்லையா? அப்படி கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்பீங்க. பாகிஸ்தானில் கிழக்கு எல்லையில் 11 அடி நீளமுள்ள ஒரு மனித எலும்பு கிடைச்சதா பீட்டர் கொலோசிமா அப்படின்றவர் அவர் எழுதின டைம்லெஸ் எர்த் அப்படின்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அந்த புத்தகம் 1968ஆம் வருஷம் வந்தது. அதே மாதிரி சிலி நாட்டில் 1941ஆம் வருஷம் ஒரு நிலக்கரி சுரங்கத்தில் 60 அடி ஆழத்தில் 9லேருந்து 10 அடி உயரமுள்ள மனித எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. அமெரிக்காவில் இறந்தவங்களை புதைச்சி வைக்கிற மவுண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதை மேடுகள், மண்மேடுகள் அதிகம். இந்த மண்மேடுகள் எகிப்து நாட்டு பிரமிடுகளை விட உயரம் கூடினவை. மேபின் கிரீக் அப்படின்ற பகுதியில் 3 மண்மேடுகளில் ஒன்றை தோண்டி பார்த்தபோது 9 அடி உயரம் உள்ள ஒரு எலும்பு கூடும் வழக்கத்துக்கு மாறாக பெரிய மண்டவோடும் சிக்கிச்சு. எல்லாமே பழங்காலத்திய தகவலாக சொல்கிறீங்களே, நம்ம காலத்தில் இப்படிப்பட்ட உயரமான ஆளுங்க வாழ்ந்தாங்களா? அப்படி ஒரு வரலாறு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கும் தகவல்கள் இருக்குது. மனிதர்களோட பிட்யூட்ரி சுரப்பியில் ஏதாவது திடீர் குழப்பம் ஏற்பட்டால் அதனால் மனிதர்கள் அளவுக்கு அதிகமாக பெருசாக வளர வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் 10 லட்சம் பேரில் வெறும் 3 பேருக்கு தான் இப்படி பெருசாக வளர வாய்ப்பு இருக்குமா. அமெரிக்காவில் 1918ஆம் வருஷம் பிறந்து 1940 வரை வாழ்ந்த ராபர்ட் பெர்சிங் வால்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டவர் இவர். 8 அடி 11 அங்குலம் உயரமானவர், 430 பவுண்டு எடை இருந்தவர். ஒரு நாளைக்கு 800 கலோரி சாப்பாடு அவருக்கு வேணும். அவர் கால் ஷூவோட நீளம் மட்டும் 18 அங்குலம். ஆனால் ஹார்மோன் கோளாறு காரணமாக உயரமாக வளர்கிற மாதிரி மனிதர்களோட ஆயுள் குறைவு. இந்த வால்டோ காலில் எந்த விதமான தொடு உணர்ச்சியும் இல்லாமல் போய் 22 வயசுலேயே இறந்துட்டார் அப்படின்றது தான் கொடுமை. பிட்யூட்ரி சுரப்பியில் கட்டி வந்ததுனால துருக்கி நாட்டை சேர்ந்த சுல்தான் கோசன் அப்படின்றவர் 8 அடி 2 அங்குலம் வளர்ந்தார். ஆனால் வாக்கிங் ஸ்டிக் இல்லாமல் அவரால் நிற்கக்கூட முடியாதுன்றது தான் கொடுமை. இந்த நம்ம காலத்திய ஆளுங்களுக்கும் அந்த காலத்தில் வாழ்ந்த அரக்கர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. பழங்காலத்தில் வாழ்ந்த அரக்கர்களெல்லாம் ஹார்மோன்ஸ் கோளாறுனால உயரமாக வளர்ந்தவங்க இல்லைங்க. அவங்க மரபணு ரீதியாக ஒரே இனமாக வழி வழியாக பெரும் கூட்டமாக வாழ்ந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அரக்கர்கள் தனித்துவமான தொல் பழங்குடி இனமாக படைப்பு காலத்துக்கு முன்னாடி இருந்தே பூமியில் தோன்றின பேருயிர்களாக கருதப்படுறாங்க.
சுவர் ஓவியங்கள், காலடி தடயங்கள், பயண இலக்கிய குறிப்புகள், மண்டை ஓடுகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட அரக்கர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தாங்கன்றது நம்ப மறுக்கிற அரக்க இன மக்களும் நம்ம காலத்திலே இருக்காங்க. அரக்கர்கள் உண்மையிலே நம்ம பூமியில் வாழ்ந்தாங்களா அப்படின்ற கேள்விக்கு இன்றைக்கி வர தெளிவான பதில் கிடைக்கல அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அதற்காக இன்னும் தெளிவான ஆதாரங்கள் கிடைக்கிற நாள் வருங்காலத்தில் வந்தாலும் வரலாம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.